அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, ஜாதகம் பார்க்க வந்தவர் என்ன விஷயத்திற்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் ஜாதகம் பார்க்கும்போதே எளிதாக கண்டுபிடிப்பதற்கு உதவிகரமாக இருப்பது பிரஸ்ன மார்க்கம். பிரஸ்ன மார்க்கம்னா வேற ஒன்றும் இல்லை, அன்றைய கோச்சாரம். இதை எப்படி ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்து நாம் என்ன விஷயத்திற்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஈஸியாக நாம் கண்டுபிடிக்க முடியும். அதை பற்றி விளக்குவதற்காக தான் இந்த வீடியோ. இரண்டு உதாரண ஜாதகங்களோடு உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லவிருக்கிறேன். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படக்கூடியவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். எப்போவுமே ஜாதகம் பார்க்க வரும்போது ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். ராசி கட்டத்தை பார்ப்போம், என்ன தசாபுக்தி நடக்குது, கிரகங்களுடைய நிலையெல்லாம் பார்ப்போம். அப்போது வந்திருக்கக்கூடியவர் என்ன விஷயத்திற்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜாதகத்தின் அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான யுக்திகளை கையாள்கிறார்கள். ஒருத்தர் வந்து திதி யோக கரணம், முடக்கராசி முடக்கிற நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் பயன்படுத்துவார்கள். பல்வேறு ஜோதிட பொருள்காரகம், உயிர்காரகம் அப்படின்லாம் போட்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் போட்டு குழப்பிக்கிறது. சிம்பிளாக நம்ம பார்த்துடலாம். அடிப்படை பாரம்பரிய ஜோதிடத்தை நன்றாக படித்தவர்கள் எளிதாக இதை புரிந்து கொள்ள முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ முதல்ல நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தை பார்த்துருவோம். இந்த ஜாதகத்தினுடைய டேட் ஆஃப் பர்த் ஸ்க்ரீனில் வருது. இது ஆணா பெண்ணா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தேவையில்லை. இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். இதுதான் ராசி கட்டம் ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. நட்சத்திரம் வந்து 16 டிகிரியில் இருக்குது சந்திரன். அப்போது பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போ ஓடிட்டு இருக்கக்கூடிய தசை அப்படின்னு பார்க்கும்போது சந்திர தசை ஓடிட்டுருக்கு. சரியா? சந்திர தசை ஓடிட்டுருக்கு. சந்திர தசையில் வந்து இவங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய புக்தி அப்படின்னு பார்த்தா 2027 மார்ச் வரை சந்திர தசையில் சுக்கிர புக்தி நடந்துட்டுருக்கு. ஸோ இதை நம்ம கவனிக்கிறோம். இந்த அமைப்பில் இவங்க எதற்காக ஜாதகம் பார்க்க வந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் அனுமானிக்க முடியும்.
மகர லக்னம், லக்னத்திற்கு சந்திரனுடைய தசை நடக்கிறது. சந்திரன் யார்? ஏழாம் பாவாதிபதி. அவர் எங்கே இருக்கார்? சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அங்கே கேதுவோட சேர்ந்திருக்கார். அஃப்ளிக்ட் ஆயிருக்கு சந்திரன். ஸோ அப்படி பார்க்கும்போது இது முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், திருமணம் சம்பந்தமான கேள்வி. திருமணத்தில் தடை இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், சுக்கிரனுடைய புக்தி நடக்குது. சுக்கிரன் மகர லக்னத்துக்கு 5 10 குடைய அதிபதி 12ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அப்போது இதை நம்ம ஒருவாறு யூகிக்க முடிகிறது. ஏழாம் பாவாதிபதி சந்திரன் கேதுவோடு இணைந்து சுகஸ்தானத்தில், ஏழாம் பாவகத்தை அசுப கிரகமான ஆதிபத்திய அசுப கிரகமான செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அதே போல களத்திர காரகன் சுக்கிரன் லக்னத்திற்கு 12இல் இருக்கிறார். ஸோ இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய புக்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏழாம் பாவாதிபதி சந்திரனுடைய தசா நடந்து கொண்டிருக்கிறது. சந்திரன் யாரோடு இணைந்திருக்கிறார்? கேதுவோடு. காரகன் சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். ஏழாம் பாவத்தை ஆதிபத்திய அசுப கிரகமான செவ்வாய் பார்க்கிறார். இப்போ இதுதான் கேள்வி. திருமணம் இவங்களுக்கு ட்ரபுளாக இருக்கு, திருமணம் கைகூடவில்லை. ஏன்னா 12ஆம் பாவத்தில் இருக்கிற சுக்கிரனுடைய புக்தி நடந்துட்டு இருக்கு. சரி, இதுதான் கேள்வியா அப்படிங்கிறத நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அதான் பிரசன்னம் நமக்கு யூஸாக இருக்குது. இன்னைக்கு சந்திரன் எங்கே போயிட்டுருக்கார் அப்படின்னு பார்க்கணும். இந்த கன்சல்டேஷன் நேற்று வந்த கன்சல்டேஷன் அனுஷ நட்சத்திரத்தில் சந்திரன் டிராவல் ஆகிட்டு இருக்கு. இந்த சந்திரன் யார் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு ஏழாம் பாவாதிபதி எங்கே இருக்கார்? லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல நீசமாகி இருக்கார். சுக்கிரன் எங்கே இருக்கார்? புக்திநாதன் லக்னத்துக்கு 7ஆம் இடத்திலேயே இண்டிகேட் பண்ணுறார். 7ஆம் இடம் என்பது திருமணம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் களத்திரக்காரகன். அந்த இடத்துல சுக்கிரன் பகை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் பாவாதிபதி சந்திரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இவருக்கு சந்திர தசை சுக்கிர புக்தி. அப்போ பிரசன்னம் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் கைகூடவில்லை. இதுதான் இவங்களுடைய முக்கியமான கன்சல்டேஷனுக்கான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்த வாடிக்கையாளர், ஆமாம் இதுக்காக தான் வந்தேன், மேரேஜுக்கு நகையெல்லாம் வாங்கி வச்சுட்டேன், பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான ரெமடி, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம ஃபர்தராக கன்சல்டேஷனில் அவங்களுக்கு சொன்னோம். ஆனால் கூட இந்த கேள்வியை நாம் எப்படி அறிவது அப்படிங்கிறதுக்கு இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுது பலன் சொல்கிறதுல. அதனால் நம்ம ஜாதகத்தை மட்டும் பார்க்கறதோடு மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியான கிரகங்களுடைய நகர்வையும் நாம் பிரசன்னத்தில் நாம் கவனிக்க வேண்டும். கோச்சாரம் வேலை செய்யாது அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். கோச்சாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது பிரசன்ன மார்க்கத்தில் அந்த சந்திரன் எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தான் அன்றைய மனநிலையை சொல்லக்கூடிய அமைப்பு. சந்திரன் மனோகாரகன். ஒரு மனிதருடைய ஜாதகருடைய மனோநிலை என்ன கேள்வி விஷயம், என்ன விஷயத்திற்காக வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் பிரசன்னத்தின் மூலமாக நாம் அறிய முடியும். சரி, இது ஒரு கேஸு. இன்னொரு கேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவருடைய ஜாதகம் வருது. அவர் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார். புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் பிறந்திருக்கார். இவருடைய கேள்வி, இவருடைய தசாபுக்தி அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு கேது தசையில் ராகுவுடைய புக்தி நடந்துட்டு இருக்கு. அதாவது 2026 ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை இவருக்கு கேது திசையில் ராகு புக்தி நடந்துட்டு இருக்கு. இவருடைய ஜாதகத்தை பாருங்க. இவருடைய ஜாதகத்தில் கேது தசை எங்கே இருக்குன்னு பாருங்க, ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்க. இப்போ இவருடைய ஜாதகம் கும்ப லக்னம், லக்னத்திற்கு கேது 12ஆம் இடத்துல இருக்கார், ராகு 6ஆம் இடத்துல இருக்கார். சரியா? இதுதான் தசா புக்தி. மேஜர் தசாவை கூட நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். இப்போ வந்திருக்கக்கூடிய கேள்வின்னு சொல்லும்போது புக்திநாதன் தான் நமக்கு அதை இண்டிகேட் பண்ணுவார். அப்போ இந்த ராகு புக்தி 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகுவை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது அப்படின்னு சொன்னால், டெஸ்போசிட்டர், வேற கிரகங்களுடைய பார்வை, அதே சமயம் அந்த ராசி அதிபதி எங்கே இருக்கார், இது ரெண்டு முக்கியமான பாயிண்ட். அப்போ ராகுவை இந்த ஜாதகத்தில் யார் பார்க்குறார்? செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்குறார். செவ்வாய் யாரு? 3 10க்கு அதிபதி. இந்த ராகுவை செவ்வாய் பார்ப்பதனால் நமக்கு என்ன இண்டிகேட் பண்றார் அப்படின்னு சொன்னால், தொழில் விஷயமான தடங்கல்கள், தடைகள், பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத அது இண்டிகேட் பண்ணுது. ஏன் அப்படின்னு சொன்னால், 10 குடையவன் தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம் கும்பலகணத்துக்கு யார்? செவ்வாய். செவ்வாயுடைய 4ஆம் பார்வை என்பது புக்திநாதன் ராகுவுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ராகுவுக்கு வீடு கொடுத்த சந்திரன் எங்கே இருக்கார்? 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இது சம்பந்தமான தசாபுக்தி ரிலேட்டடான கேள்வி தான் இவர் கேட்க போறார். ஆனால் இதை நம்ம எப்படி பிரசன்ன மார்க்கத்தில் கன்சிடர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிச்சாகணும். இப்போது அன்னைக்கு ஜாதகம் பார்த்த அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பிரசன்ன கிரகநிலை அப்படிங்கிறது என்ன குறிப்பிடுது அப்படின்னு சொன்னால், சந்திரன் 14 டிகிரியில் இருக்கார், அனுஷ நட்சத்திர சாரத்தில் இருக்கார். இந்த கும்ப லக்னத்துக்கு அந்த சந்திரன் 6ஆம் பாவக அதிபதியாகி 10ஆம் இடத்தில் நீசமாயிருக்கார். இந்த சந்திரன் தான் அன்றைய பிரசன்னத்தில் கேள்வியை குறிப்பிடக்கூடிய கிரகம், ஒரு ஜாதகருடைய மனோநிலையை குறிப்பிடக்கூடிய கிரகம். இந்த சந்திரன் கும்பலக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். சரியா? கேது இந்த ஜாதகத்திற்கு 7ஆம் இடத்துல தசாலாடு இருக்கார். அவரை விட்டுருங்க. லக்ன லாடு எங்க, புக்தி லாடு எங்க இருக்கார்? ராகு. புக்தியை நடத்தக்கூடிய கிரகம் ராகு லக்னத்தில் இருக்கிறார். ஆனால் அந்த வீடு கொடுத்த அந்த சந்திரன் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த 5ஆம் பாவகம் என்பது 10க்கு 8ஆம் பாவகம், ஸ்தானம் நழுவுதல், இடமாற்றத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. கோச்சாரத்தில் அந்த சந்திரன் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ வேலையில பார்க்கக்கூடிய வேலையில திருப்தி இல்லாத நிலை, வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ப்ரெஷர் அதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவருக்கு நாம் ஹைலைட் பண்ணோம். அது ரிலேட்டடாக தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது அவர் ஆமாம், 2 பேர் இருக்காங்க ஒரே போஸ்ட்டில், 2 பேரில் ஒருத்தர் தூக்க போகிறாங்க, அது யாருன்னு தெரியல, நானா இன்னொருத்தரா, 2 பேரும் ஈக்குவல் கேட்டகரியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதற்கான பதில் உங்களை வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பதில் சொன்னோம். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்தில் சந்திரன் 10ஆம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். அவர் கும்பலக்கணத்திற்கு 6ஆம் பாவாதிபதியாகி பிரசன்னத்தில் 10ஆம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு தெரிகிறது. அப்போது இந்த பிரசன்னம் என்பது நமக்கு கேள்விகளை மட்டுமல்ல பதிலையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த ஜாதகருக்கு வேலை என்பது போய்விடும், இந்த வேலையிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற பதிலை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் தசாபுக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கிறது, எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதை கவனித்ததோடு மட்டுமல்லாமல் கோச்சார ரீதியில் சந்திரன் எங்கே இருக்கிறார், இந்த சந்திரன் லக்னத்திற்கு என்ன உறவு முறை உடையவராக இருக்கிறார். கும்பலக்னத்திற்கு 6ஆம் பாவாதிபதி சர்வீஸ், அவர் எங்கே இருக்கார்? அவருடைய வீட்டில இருந்து ராகு புக்தி நடத்துகிறார். அப்போ 6ஆம் இடம் என்பது சர்வீஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். 6ஆம் பாவாதிபதி சந்திரன் எங்கே இருக்கார்? 6க்கு 12ஆம் இடமான 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது வேலை செய்யிலிருந்து அழிவை தரக்கூடிய ஸ்தானம். அப்போ வேலை போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர் ஜாதகத்திலேயே இருக்கு. சரி, இது கோச்சாரம் நமக்கு பிரசன்னம் கன்ஃபார்ம் பண்ணுதா அப்படின்னு பார்த்தா சந்திரன் எங்க இருக்கார்? விருச்சிக ராசியில 14 டிகிரி சனியினுடைய சாரத்தில் இருக்கார். சனி யார்? கர்மகாரகன், தொழில்காரகன், வேலைக்காரகன். கும்பலக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் 6 குடைய சந்திரன் நீசம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு இவருடைய வேலை பறிபோகும் என்பதை குறிப்பிடுகிறது. ஸோ இந்த விஷயத்தை நாம் அப்படியே அவர்களுக்கு பலன்களாக எடுத்து சொன்னோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி எந்த விஷயத்தை ஃபைன் டியூன் பண்ணுகிறது. 6ஆம் இடம் சொன்னால் கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம். ஏன் நம்ம தொழில் அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல அந்த சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு பிரசன்னத்தில் 6 கூடிய சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடம் என்பது நோயையும் குறிப்பிடாது, கடனையும் குறிப்பிடாது, வேலையை தான் குறிப்பிடும். அப்போ வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம பலன்களாக எடுத்து சொல்ல முடியும். எனவே பாரம்பரிய முறைப்படி ஜாதகத்தை கணிக்க பலன் சொல்லக்கூடிய முறை, அதை கோச்சாரத்தோடு பிரசன்னத்தோடு இணைத்து பார்க்கக்கூடிய முறை என்பது மிக மிக எளிதானது மட்டுமல்ல, துல்லியமானதாகவும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.